குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான விருச்சக ராசியை பார்ப்பார். உங்கள் ராசியவே 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீடான மீன ராசியை பார்ப்பார். என்னை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு சின்ன வாண்டுகள் கூட உங்களை கஷ்டப்படுத்துச்சு பார்த்தீங்களா? என்னடா கொடுமையாக இருக்குது, நம்மளை பார்த்து ஓரமாக ஒதுங்கி போகிறவன் இப்போ நம்மளை பார்த்து தெனாவட்டாக பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா? அந்த அத்தனை விதமான எதிரிகள், தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு காலியாக போகுது. உண்மையாகவே எதிரிகள் இல்லாத வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை என்று நீங்கள் உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. மகராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை இருப்பதை விட துரோகிகள் தான் அதிகம். உண்மையிலேயே கூடவே இருந்து உங்களை வச்சு செஞ்சுருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ போய் அப்படியே பெரிய பணக்காரனாகி அப்படியே பந்தாவாக உட்காந்துருக்கலாம், பெரிய ஒரு பதவி வாங்கிட்டு கூட உட்காந்துருக்கலாம், பெரிய ஒரு அங்கீகாரத்தில் கூட உட்காந்துருக்கலாம். எங்க அவன் 50 பேர் கூட உட்காந்தாலும் சரி, 5000 பேர் கூட உட்காந்தாலும் சரி, குரு பார்வை மூலமாக அத்தனை பேரையும் தகுடுபுடு ஆக்கிடுவீங்க. தம்பி உடையான் படைக்கென்றான், அண்ணன் உடையான் அகிலத்தையும் ஆழ்வான் என்ற வார்த்தைக்கேற்றவாறு உங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளும் இனிமேல் உதவி செய்வாங்க. அம்மா அப்பாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க, ஆனால் வீட்டுக்கு வர மாட்டேங்காங்க, வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுற மகராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீர்கள் என்றால் உறுதியாக அம்மா அப்பாவுடன் நீங்கள் உங்களுடைய வீட்டில் தங்குவதற்கான சூழ்நிலைகளும் கிரகமைப்புகளும் ஏற்படுகின்றன. பக்தி இன்ஃபோ நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியை நோக்கி அதிசாரமாக இந்த மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி பயணம் செல்கிறார். அப்போ அந்த குரு பகவான் அதிசாரமாக போகிறாருன்னா என்ன, அதோடைய விளக்கம் என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு ராசியில் ஒரு வருஷம் நிரந்தரமாக இருப்பார். சில நேரங்களில் என்ன பண்ணுவார்னா வக்கரமாகி ரிவர்ஸில் வருவார். பல நேரங்களில் வந்து என்ன பண்ணுவார்னா பட்டுன்னு கொஞ்சம் முன்கூட்டியே நடந்து போவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேகமாக ஒரு ராசியை விட்டு கடந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வருவார். இதுதான் அதிசாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்பொழுது மிதுன ராசிக்குள்ளே கடந்த மே மாதம் நுழைந்த குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடக ராசிக்குள்ள இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி உள்ளே நுழைகிறார். அப்போ கடகராசிக்குள்ளே நுழைவதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது? இந்த குருவின் பார்வை ஒவ்வொரு ராசிக்குமே பல மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே அவர் நுழைஞ்சு அவர் ஒரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக விருச்சக ராசியை இனிமே பார்ப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியை பார்ப்பார். தன்னுடைய ராசியவே பார்ப்பார். அப்போ மீனத்தில் சனி பகவான் என்ன பண்ணுறாரு? வக்ரமாய் உட்கார்ந்துருக்காரு. இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல பேரை பாடாப்படுத்த வேண்டிய சூழ்நிலையெல்லாம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஏற்படுது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த குரு பார்வை மூலமாக சனி பகவானுடைய கொஞ்சம் அந்த வக்ர நிலையில் உள்ள தாக்கம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் நம்மளுடைய குரு பகவான் கடகராசிக்குள்ளே இருப்பார். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் ரிவர்ஸில் வந்து வக்ரமாகி மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு அதிசார பலன்கள் மூலமாக என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கடக ராசிக்குள் அதிசாரமாக அமர்கிறார். இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிசாரமாக அமர்வது மூலமாக, அதுவும் 7ஆம் இடத்தில் அமர்வது மூலமாக உங்களுடைய மனசில் என்னென்ன எண்ணங்கள், என்னென்ன செயல்பாடுகள், என்னென்ன ஏக்கங்கள் இருக்கிறதோ அத்தனை விதமான செயல்பாடுகளையும் குரு பகவான் இயக்கி தருவார் என்பது உண்மை. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான விருச்சக ராசியை பார்ப்பார். உங்கள் ராசியவே 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீடான மீன ராசியை பார்ப்பார். அப்போ இங்கே என்னென்ன செயல்பாடுகள் இயங்குதுன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இயக்கமாக உருவாரீங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் முழுமையாக பெற போகிறீங்க. கிட்டத்தட்ட 6ஆம் இடத்துல குரு அமர்ந்து எதிரியெல்லாம் உங்களை எட்டி பார்த்து, ஏய் நல்லா யார் தெரியுமா, என்னை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு சின்ன வாண்டுகள் கூட உங்களை கஷ்டப்படுத்துச்சு பார்த்தீங்களா? என்னடா கொடுமையாக இருக்குது, நம்மளை பார்த்து ஓரமாக ஒதுங்கி போகிறவன் இப்போ நம்மளை பார்த்து தெனாவட்டாக பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா? அந்த அத்தனை விதமான எதிரிகள், தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு காலியாக போகுது. உண்மையாகவே எதிரிகள் இல்லாத வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை என்று நீங்கள் உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. இதில் சில துரோகிகளும் இருந்திருப்பாங்க. மகராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை இருப்பதை விட துரோகிகள் தான் அதிகம். உண்மையிலேயே கூடவே இருந்து உங்களை வச்சு செஞ்சுருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ போய் அப்படியே பெரிய பணக்காரனாகி அப்படியே பந்தாவாக உட்காந்துருக்கலாம், பெரிய ஒரு பதவி வாங்கிட்டு கூட உட்காந்துருக்கலாம், பெரிய ஒரு அங்கீகாரத்தில் கூட உட்காந்துருக்கலாம். எங்க அவன் 50 பேர் கூட உட்காந்தாலும் சரி, 5000 பேர் கூட உட்காந்தாலும் சரி, குரு பார்வை மூலமாக அத்தனை பேரையும் தகுடுபுடு ஆக்கிடுவீங்க.
உங்களுடைய இயக்கம் அந்தளவுக்கு இருக்கும், உங்களுடைய வேகம் அந்தளவுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரியம், வீரிய ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக பார்க்கறதுனால உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதை நினைச்சாலும் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக உண்டு. தம்பி உடையான் படைக்கென்றான், அண்ணன் உடையான் அகிலத்தையும் ஆழ்வான் என்ற வார்த்தைக்கேற்றவாறு உங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளும் இனிமேல் உதவி செய்வாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு உங்களை நடுவில் நிப்பாட்டி அத்தனை பேரும் பக்கபலமாக இருந்து உங்களை பாதுகாத்து வெற்றி காண்பதற்கான இயக்கத்தை உருவாக்கி தருவாங்க. இவ்வளவு நாளாக தனியாக போராடின நீங்கள் இன்னும் தன்னம்பிக்கையுடன் போராடுவீங்க. தன் உடன் பிறந்தவர்களுடன் சேர்ந்து எதையும் எதிர்கொள்கிற ஆற்றலை முழுமையாக கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இரண்டாவது திருமணம் முடிக்கணும், ஃபஸ்ட்டு திருமணம் முடித்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அல்லது ஃபஸ்ட்டு திருமணம் முடித்து திருமண வாழ்க்கையில் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, இப்போ இரண்டாவது திருமணம் முடிக்கலாமா, முடித்தா வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்து காத்திருக்கிற அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே உறுதியாக, அனைவருக்கும் திருமணம் கிடையாதுங்க, நல்லா யோசிச்சுக்கோங்க. காத்திருக்கிற அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கேன், சரியா? அதனால் மகர ராசியில் யாரெல்லாம் இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான சூழ்நிலையில் காத்திருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே உறுதியாக இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கான பாக்கியம் உண்டு. அதற்கான செயல்பாடை இனிமே இயக்குவீங்க. அதற்கான விஷயங்களை உறுதியாக நீங்கள் மனதார செயல்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். அதேபோல் மகர ராசியில் பெற்ற தாய் தந்தையர் மீது அதிகமான நம்பிக்கை வைத்து அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்யும் அன்புடன் இருக்கின்ற நம்மளுடைய மகர ராசியினர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நீங்கள் உங்கள் அம்மாவை பார்க்கல, அப்பாவை பார்க்கல, அவங்கள பார்த்து ரொம்ப நாளாச்சு, ரொம்ப வருஷமாச்சுன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த குரு பார்வைக்கு பிறகு உறுதியாக நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையரை சென்று சந்தித்து அவர்களுடன் ஒரு 3 நாள் அல்லது ஒரு மாதம் இருந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கான பாக்கியம் உண்டு. அல்லது அம்மா அப்பாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க, ஆனால் வீட்டுக்கு வர மாட்டேங்காங்க, வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுற மகராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கீர்கள் என்றால் உறுதியாக அம்மா அப்பாவுடன் நீங்கள் உங்களுடைய வீட்டில் தங்குவதற்கான சூழ்நிலைகளும் கிரகமைப்புகளும் ஏற்படுகின்றன. புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும், புதிய புதிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான திறமை, உங்களுக்கான விஷயங்கள், உங்களுக்கான செயல்பாடுகள் அத்தனையும் நீங்கள் இயக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலும் உண்டு, அதற்கான செயல்பாடில் முன்னேற்றம் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதாவது நம்ம பல யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலும் நம்முடைய பக்தி இன்ஃபோ யூடியூப் சேனல் மூலமாக நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகள்லேருந்து பல நாடுகள்லேருந்து நமக்கு கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. சார், நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு. சனி பயிற்சி வீடியோ எடுத்துக்கோங்க, குரு பயிற்சி வீடியோ எடுத்துக்கோங்க, ராகு கேது பயிற்சி வீடியோ எடுத்துக்கோங்க. ஸோ அத்தனை வீடியோலையுமே அதிக கமாண்ட்ஸ் நம்ம பேசுனதில் வாங்கின ஃபஸ்ட்டு சேனல் அப்படின்னா நம்முடைய பக்தி இன்ஃபோ யூடியூப் சேனல் தான். அதுக்கு உங்களுடைய மேலான ஆதரவு தான் காரணம். நம்ம வீடியோ போட்டோன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுறீங்க, அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸும் கொடுக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல விதமான கமெண்ட்ஸ் அதிகமானவர் கொடுக்கீங்க. சில நபர்கள் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க, அதனால் அவங்க சில தேவையில்லாத கமெண்ட்ஸும் அவங்க மனசுக்குள்ள வார்த்தைகளை வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வருத்தப்பட போகிறது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய வேலையை சரியாக பார்க்கணும். அப்போ தான் நம்ம அத்தனை பேருடைய வாழ்க்கைக்குரிய விஷயங்களை ஒரு கிரக ரீதியாக ஆராய்ந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ பேசின அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் அதிசாரமாக, அதாவது குரு பகவான் அதிசாரமாக செல்லும்பொழுது உங்களுக்கு ஏற்படும், உங்களுடைய ராசியின் ரீதியாக உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் அப்படிங்கிற பொது பலன் தான் பார்த்துருக்கீங்க. இது ஒரு 20% சேஞ்சஸ் கண்டிப்பாக உண்டு. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் தெளிவாக சொல்ல முடியும். அப்போ நீங்கள் மறக்காமல் இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு கொடுங்க. மேலும் உங்கள் மூலமாக நாங்கள் வளர்ச்சி அடைய உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். நன்றி, வணக்கம்.